அங்கே தெரியுது லாஸ்ட்ல முருகரே வந்துட்டாருவோ. இங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்கு. என்னடா எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பதிமலை பாலமுருகன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இது பொள்ளாச்சியிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வருது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதாவது பொள்ளாச்சியிலேருந்து போகிற வழி பார்த்தீங்கன்னா full and full village side தான். அதோட சீனரிஸே அவ்வளோ சூப்பராக இருந்தது போகிற வழி ஃபுல்லாகவே. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா பார்டர் வந்துட்டோம். வேலந்தாவளம் ரூட்டு. நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா வேலந்தாவளம் வந்துடும், நம்ம ரைட்டில் போகணும். போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே அந்த வில்லேஜுக்குள்ளே பூந்து காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த போகிற வழியிலே பாருங்கள், பெரிய குளம் இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்பாச்சி கவுண்டன்பதிங்கிற ஒரு ஊருக்கு வந்துட்டோம். இந்த ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள் மலை. ரொம்ப தூரம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அந்த மலையே தெரிஞ்சுது. ஏன்னா ரொம்ப தூரம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஏதோ ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் இருந்தது, மலை வர்ற மாதிரியே தெரியல.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் அழகாக போயிட்டு இருந்தது. அந்த க்ரீனிஷ்க்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அந்த சிஎம்எஸ் காலேஜ் போகிற வழியில தான் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜு. அந்த போகிற வழியில தான் இந்த மலை அமைஞ்சிருக்கு. கீழே போட்டிருக்காங்க பாருங்கள், பாலமுருகன் திருக்கோவில். கல்லூரி செல்லும் வழியில் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் அனுமதி இல்லைன்னு போர்டெல்லாம் வார்னிங் போர்டெலாம் நிறைய வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, பக்கத்தில் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சிஎம்எஸ் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ். இதை தாண்டி தான் அந்த மலை இருக்குது. ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம், வாங்க பார்க்கலாம். ஸ்ரீபதி மலை பாலமுருகன் கோவில், அந்த மலை தெரியுது பாருங்க. ரோடெல்லாம் பக்காவாக போட்டு செம க்ளீனாக இருக்குது இந்த இடமே. ஸோ பைக்கை எப்படியே இங்கே பார்க் பண்ணிட்டு போகலாம் வாங்க மலை மேலே. வாங்க அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கலாம். அப்படியே எல்லா சாமியும் கும்பிட்டு மேலே போயிட்டே இருக்கேன். மேலே போக போக அந்த இடமே செம அழகாக தெரியுது பாருங்க. இந்த வியூ பாருங்க, ஃபுல்லாக தென்னந்தோப்பு, பேக்ரவுண்டில் மலை, செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம்.
கோயில் பார்த்தீங்கன்னா செம நீட்டாக வச்சுருக்காங்க. அந்த இடம் ஃபுல்லாகவே செம க்ளீனாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே எல்லா இடத்துலையுமே அந்த கல் ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி வச்சுருக்காங்க. இது ஒரு வேண்டுதல்னு சொல்கிறாங்க. பாருங்க, மேலே ரீச் ஆகிட்டோம். மேலே ரீச் ஆனதுமே அந்த புதராட்டு இருந்தது. சரி உள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாமேன்ட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். இங்கே ஒரு முருகர் ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. தண்ணி இறைக்கிறதுக்கு வாளி வச்சுருக்காங்க, பரவாயில்ல. இங்கேயும் பாருங்கள், அந்த செங்கல் மேலே ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வீடு கட்டலாம் அப்படிங்கிறக்காக அடுக்கி வச்சுருக்காங்களா இல்லை என்ன வேண்டுதல்னு தெரியல. அங்கே டீட்டெயில்ஸ் கேட்குற கூட யாரும் இல்லை. அங்கே ஒரு வீடு மாதிரி இருக்குது பாருங்க, அங்கே தான் முருகர் இருக்கார். வாங்க போய் முருகரை பார்க்கலாம். கோயில் க்ளோசிங் டைமில் போயிருக்கோம் மேலே. இந்த பூஜை டைமை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கிற டீட்டெயில்ஸ் தெரியல. இங்கே பாருங்க, ராஜ அலங்காரத்தோட செம சூப்பராக இருக்காரு முருகர். யாருமே இல்லை, திருப்தியாக சாமி கும்பிட்டுருந்தேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் மணி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்குறக்கே. மேலே இந்த வியூ பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் இருந்தது. உள்ள அதே மாதிரி கேட்லாம் போட்டு மாரியம்மன் சாமி வச்சுருந்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா வியூ செம்மையாக இருந்தது. ஆனால் எங்கிட்டு போனாலும் பள்ளமாக இருந்தது. நீங்கள் போனால் தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக போங்க. நான் பார்த்து மெதுவாக தான் போயிட்டுருந்தேன். மேலே அந்த வியூவில் அப்படியே படுத்துட்டேன். செம்ம சூப்பராக காற்று வந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே மலையை விட்டு கீழே இறங்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் பாருங்கள், யாருமே வரல கோயிலுக்கு. ஏன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குது. மேலே செம்ம சூப்பராக காற்றா இருக்குது. செம்ம க்ளீனாக வச்சுருக்காங்க கோயில். பார்த்தீங்கன்னா அந்த மேப் இருந்தங்காட்டிக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது போகிறதுக்கு. ஏன்னா எங்கெங்கேயோ போச்சு, ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போச்சு. அந்த மலை இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகலை, ஒவ்வொரு ஏரியாவாக போச்சு. ஸோ கடைசி வரைக்கும் அந்த மேப்பை ஃபாலோ பண்ணி போனதுனால தான் இந்த இடத்துக்கு என்னால் போக முடிஞ்சது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அந்த லொக்கேஷனோட லிங்க்கு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.